என் பிரியத்தின் பிரியமான natpu அவள். அவளுக்கும் எனக்குமான உறவு இன்று நேற்று வந்ததல்ல. கடந்த சில ஆண்டுகளாக தொடருகின்ற பந்தம் அது. காலை வணக்கம் சொல்லி தொடங்குகின்ற எம் பொழுதுகள் இரவு வணக்கம் சொன்ன பின்புதான் மெல்ல மறையத் தொடங்குகின்றன. என் வீட்டு நிகழ்வுகள் அவளின்றி எப்போதும் நடந்ததில்லை, இனியும் நடக்கப் போவதும் இல்லை. அவளுக்கும் எனக்கும் மறைக்கப்பட்ட பக்கங்கள் என்று எப்போதும் இருந்ததில்லை. உடைந்து போன நேரங்களில் என்னுள் மெல்ல சிரிப்பை நுழைத்தவள். துவண்டு போன நேரங்களில் தோளோடு தோள் கொடுத்தவள். இன்று வரை நட்பென்னும் எல்லையை நானும் மீறியதில்லை, அவளும் மீற நினைப்பதுவும் இல்லை.
natpu என்பது உண்மை உள்ளது ஜீவன் உள்ளவரை, உண்மை பாசம் என்பதும் நேசம் என்பதும் அன்பு உள்ளவரை, சொந்தம் என்பதும் பந்தம் என்பதும் செல்வம் உள்ளவரை, நல்ல natpu என்பது சேர்ந்து நிற்பது வாழும் காலம் வரை. சின்ன சின்ன சண்டைகளும் அன்பு தொல்லைகளும் நட்பில் உண்டாகும். நெஞ்சில் உள்ள சோகங்களை தள்ளி தூர வைக்கும் என்றும் அன்போடு. குறையாத பாசம் அதை நீ காட்ட வேண்டும், நிலையான சொந்தம் அது நீயாக வேண்டும். என் நண்பா, உன்னை விட்டு இருக்க முடியுமா? நல்ல நண்பன் வாய்ப்பதெல்லாம் தெய்வம் தந்த உறவு. இந்த உண்மை உள்ளம் உள்ளவரை சாதனை கையளவு.